ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அது உனக்கு வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். உடனே என்னுடைய நாமத்தை பதிவிடு. உடனே என்னுடைய நாமத்தை மனதார மூன்று முறை சொல்லிவிடு. உள்ளோர்க்கு ஆயிரம் ஆயிரம் துணை, இல்லாதவர்க்கு நான் ஒன்றுதான் துணை. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. உங்கள் வாழ்க்கையில் ஒரே குழப்பமாக இருந்தால் நான் சொல்வது இது ஒன்றுதான் உனக்கு தீர்வு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிடம் உள்ளம் முருகி கண்ணீர் விட்டு, அப்பா எல்லாவற்றையும் நீயே பார்த்துக்கொள், என்னால் தாங்க முடியவில்லை என்று ஒரு முறை சொல்லிப்பார். நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய குழப்பம் எல்லாமே தீர்ந்துவிடும். உனக்கு துணையாக நான் உன் வீட்டிற்கே வருகிறேன். எப்போதும் உன் கூடவே இருக்கிறேன். உனக்கு தேவையான சக்திகளை எல்லாவற்றையும் நானே அளிக்கின்றேன். நீ எதையும் மனதில் போட்டு குழப்பு கொண்டிருக்காதே, அது வீணானது. சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்க வேண்டும். அவசரத்தாலும் பதட்டத்தாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்ய முடியாமல் கூட போகும். என்னுடைய துணை எப்போதும் உனக்கு இருக்கும்போது நேர்த்தியாக செய்தால் நிச்சயம் அந்த காரியம் வெற்றியில் முடியும். என்னை உன் மனதில் வைத்து நீ பொறுமையாக செயல்படு. உன்னுடைய செயல்பாடுகளை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து, இது சரியாக இருக்கிறதா, நாம் சரியான திசையில்தான் சென்று கொண்டிருக்கிறோமா, இது நமக்கு சரிப்பட்டு வருமா, நாம் செய்வது சரிதானா என்று ஒரு முறைக்கு இருமுறை பல முறை சிந்தித்துப்பார். நிதானமும் பொறுமையும் உனக்கு நிச்சயம் நன்மையே செய்யும். ஒரு காரியத்தை செய்யும்போது உனக்குள்ளே உன்னை அறியாமலேயே ஒரு பதட்டம் வந்து விடுகிறது. நம்மால் செய்ய முடியாதோ என்ற ஒரு சின்ன பயம் உன் மனதிற்குள்ள அவ்வப்போது தோன்றி மறைந்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, பதட்டமும் அடையாதே. நிதானத்துடன் பொறுமையாக இருந்து உனக்கு செய்ய வேண்டியது எது என்று யோசித்து பொறுமையாக செய்தால் நிச்சயம் அது உனக்கு நல்லதாகவே இருக்கும். நிதானமும் பொறுமையும் உனக்கு நிச்சயம் நன்மையே செய்யும். அவற்றை நீ துணையாக கொண்டுக்கோ. அந்த துணை உனக்கு இருந்தால் பல அற்புதமான விஷயங்களை நீ நல்ல விதத்திலேயே செய்து முடிப்பாய். நீ அனுபவிக்கும் சிக்கலிலிருந்து நான் உன்னை காப்பாற்றத்தான் இவற்றையெல்லாம் செய்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய நாமத்தை உடனே, இந்த நொடியே என்னுடைய நாமத்தை உடனே பதிவிடு. மூன்று முறை என் நாமத்தை சொல்லிப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். நீ அனுபவிக்கும் சிக்கல்களிலெல்லாம் உனக்கு வெறும் மகிழ்ச்சியே கிடைக்கும்.